அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை Kalanjiyam தொகுப்பிற்காக பராசக்தி முதல் படையப்பா வரை நடிகர் திலகம் நடித்து வெளிவந்த படங்களிலே நமது ஐயா டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் ஐயாவுக்கு எப்படியெல்லாம் குரல் கொடுத்திருக்கிறார்கள், பின்னணி பாடியிருக்கிறார்கள் என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நடிகர் திலகத்தினுடைய நூத்தி இருபத்தி ஓராவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே வெளிவந்தது. சுஜாதா சினி ஆர்ட்ஸ் கே பாலாஜி அளிக்கும் என் தம்பி. இந்த படத்தினுடைய இயக்குனர் ஏ சி திருலோக்சந்தர், பாடல்கள் கவியரசு கண்ணதாசன், இசை மெல்லிசை மாமன்னர். இந்த திரைப்படத்திலே நடிகர் திலகம், சரோஜா தேவி, பாலாஜி, ரோஜா ரமணி உள்ளிட்ட பல நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருக்கிறார்கள். அருமையான திரைக்கதை கொண்ட திரைப்படம். இந்த படத்திலே நடிகர் திலகத்திற்காக நமது ஐயா ஜோடி பாடலாக அடியே நேத்து பிறந்தவள் நீயே என்ற பாடலை பாடியிருப்பார்கள். அதனைத் தொடர்ந்து தனது தங்கை, ஊனமுற்ற தங்கைக்காக ஒரு பாடலை பாடியிருப்பார்கள். அந்த பாடல் அனைவருக்குமே பிடித்த பாடல். முத்து நகையே உன்னை நான் அறிவேன், ஆஹா ஓஹோ. அந்த பாடலை பார்ப்போமா இப்போது?
முத்து நகையே உன்னை நான் அறிவேன். ஆஹா ஆஹா தத்துங்கிளியே என்னை நீ அறிவாய், நம்மை நாம் அறிவோம்.
முத்து நகையே உன்னை நான் அறிவேன். ஆஹா ஆஹா தத்துங்கிளியே என்னை நீ அறிவாய், நம்மை நாம் அறிவோம். நிலவும் வானும் நிலமும் நீரும் ஒன்றை விட்டு ஒன்று செல்லுமோ? நீயும் நானும் காணும் உறவு நெஞ்சை விட்டு செல்ல எண்ணுமோ? முத்து நகையே உன்னை நான் அறிவேன். ஆஹா ஆஹா. தென்மதுரை மீனாள் தேன் கொடுத்தாள், சித்திரத்தை போலே சீர் கொடுத்தாள். தென்மதுரை மீனாள் தேன் கொடுத்தாள், சித்திரத்தை போலே சீர் கொடுத்தாள். என் மனதில் ஆட இடம் கொடுத்தாள், இதுதான் சுகமென வரம் கொடுத்தாள். முத்து நகையே உன்னை நான் அறிவேன். ஆஹா ஆஹா தத்துங்கிளியே என்னை நீ அறிவாய், நம்மை நாம் அறிவோம்.
அடுத்து நடிகர் திலகத்தினுடைய நூத்தி இருபத்தி மூன்றாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே வந்தது. அருண் பிரசாத் மூவிஸ், எங்க ஊர் ராஜா. இந்த படம் குடும்ப பாங்கான படம். நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் வழக்கம் போல. பாடல்கள் கவியரசு கண்ணதாசன், இசை எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்தினுடைய இயக்குனர் பி மாதவன். இதில் ஜெயலலிதா, நடிகர் திலகம் இரட்டை வேடம் மற்றும் சவுகார் ஜானகி உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். இதில் ஜோடி பாடல்கள் நிறைய உண்டு. பரமேஸ்வரி, ராஜேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, பாகேஸ்வரி நல்வாழ்த்து தருவாயடி, அந்த ஒரு பாடல் வரும். அதனைத் தொடர்ந்து ஏழு கடல் சீமை அதை ஆளுகின்ற நேர்மை இவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா என்ற ஒரு பாடல் வரும். அதுக்கப்புறம் ஒரு அருமையான ஒரு காதல் பாடல், என்னடி பாப்பா சௌக்கியமா தண்ணியிலே உள்ள சுகம் என்ன சொல்லடியோன்னு வரும். பாடல்களுக்கு பஞ்சமில்லை. இருப்பினும் இந்த பாடல் யாரை நம்பி நான் பொருந்தேன் போங்கடா போங்க, அந்த பாடலுக்கு நிகர் அந்த பாடல் தான். இந்த பாடல்ல வந்து ஐயா வந்து எப்படி ஒரு குரல் கொடுத்து பாடியிருப்பார் என்றதை நீங்க பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த முகபாவத்துக்கு தகுந்த மாதிரி நடிகர் திலகத்தினுடைய நடிப்பு அதுக்கு ஈடு கொடுக்கிற மாதிரி இருக்கும். அருமையான பாடல். இந்த பாடலை நம்ம பார்ப்போம் இப்போ.
வென்ற பின்னே வாங்கடா வாங்க. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணி இல்லே கொக்குமில்லே மீனுமில்லே, குளத்திலே தண்ணி இல்லே கொக்குமில்லே மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே பெத்த புள்ளே சொந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
அடுத்த திரைப்படம் நடிகர் திலகத்தினுடைய நூத்தி இருபத்தி நான்காவது திரைப்படம் ஏஎல்எஸ் புரொடக்ஷன்ஸ் லட்சுமி கல்யாணம். இது அருமையான குடும்ப பாங்கான கதை. வெந்நீர் ஆடை நிர்மலா, பாலாஜி, ஷோ, சவுகார் ஜானகி, நடிகர் திலகம் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்தது. இயக்கம் இயக்கம் ஜி ஆர் நாதன். இந்த படத்துல வந்து படம் ஆரம்பத்திலேயே போட்டாலே உன்னையும் ஒருத்தி பெத்து போட்டாலே என்று சோவை வந்து கலாட்டா பன்றி பாடுற மாதிரி ஒரு பாடல் இருக்கும். ரொம்ப அருமையான பாடல். அதுக்கப்புறம் பி சுஷிலாவுக்கு இரண்டு பாடல்கள், பிருந்தாவனத்துக்கு வருகிறேன்ற ஒரு பாடலும் ராமன் எத்தனை ராமனடின்ற ஒரு பாடல் இருக்குது. அதுக்கப்புறம் தங்கத்தேரோடும் வீதியிலே ஊர்கோலம் போகுதமா லட்சுமி கல்யாணம் அந்த ஒரு பாடல் இருக்கும். இருந்தாலும் நடிகர் திலகத்துக்காக ஐயா வந்து தனியாக குரல் கொடுத்து பாடிய யாரடா மனிதன் இங்கே கூட்டி வா அவனை இங்கே இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. இதுல ஒரு வரி வரும், ரொம்ப அருமையா இருக்கும் பாருங்க. சிரிப்பினில் மனிதன் இல்லை, அழுகையில் மனிதன் இல்லை, உள்ளத்தில் மனிதன் இல்லை, உறக்கத்தில் மனிதன் உண்டு, வாழும் உருகும் தூங்கும் தெய்வம் நடுவே மனிதனடா, எங்கோ ஒருவன் இருந்தால் அவனை உலகம் வணங்குமடா, யாரடா மனிதன் இங்கே. பாப்போமா?
யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே.
மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு. மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு. பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் நீதி இங்கே.
அடுத்து நடிகர் திலகத்தினுடைய ஒரு மைல்கல்லான திரைப்படம், நூத்தி இருபத்தி ஐந்தாவது திரைப்படம், ஏவிஎம் புரொடக்ஷன் உயர்ந்த மனிதன். நடிகர் திலகம் அருமையான நடிப்பு, கிருஷ்ணன் பஞ்சு இயக்கம், சுந்தர்ராஜன், சிவகுமார், பாரதி, சவுகார் ஜானகி உள்ளிட்ட வாணிஸ்ரீ அருமையான பாடல்கள் கொண்ட படம். இந்த படத்துல வெள்ளிக்கிண்ணம் தான் உந்தன் கைகளில் என்ற ஒரு பாடலும், அதற்கப்புறம் சிவகுமாருக்கு பாரதிக்கு பாடுகிற ஒரு பாடல், என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மலை மாலைக்கென்ன வழி, உன் மௌனம் சொன்ன மொழியோன்னு வரும். அருமையான பாடல் அது, அதுவும் பாடியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த படத்துல வந்து ஒரு அருமையான ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் நடிகர் திலகமும் சுந்தரராஜனும் நண்பர்கள். அவங்க ஒரு அப்படியே அந்த மலை பிரதேசத்துல அப்படியே ஓடி யார் அந்த மரத்தை தொட்டுட்டு வருவோன்ற ஒரு போட்டி போட்டுட்டு அப்படி ஓடி வருவாங்க ரெண்டு பேரும். அந்த ஓடி வந்து மூச்சிறைக்கிற ஒரு சந்தர்ப்பத்துல பாடல் ஆரம்பிக்கணும். அந்த மூச்சிறைக்க காட்சிக்காக எப்படி ஹம்மிங் அப்படி கொடுக்கறது அப்படின்றது, மூச்சு இறைப்பை எப்படி இது பண்றதுன்றதுக்கு நம்ம அந்த நேரத்துல ரெக்கார்டிங் பண்ண நேரத்துல நம்ம ஐயா வந்து ஸ்டூடியோவிலேயே ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு சுத்தி அந்த மூச்சு இறைப்போடு வந்து அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே. காலத்தால் அழிக்க முடியாத பாடல் இந்த பாடல். என்ன ஒரு இரண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க, என்ன ஒரு உற்சாகமான பாடல். அது பார்த்து கொண்டே இருக்கலாம், கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பார்ப்போமா?
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது நண்பனே நண்பனே நண்பனே.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் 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 நண்பனே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே.
பாடம் படிப்பு, ஆட்டம் பாட்டம், இதைத் தவிர வேறு எதை கண்டோம்?
புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே, புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே, பள்ளியை பார்த்ததும் ஒதுங்குவோம் மழையிலே. நித்தமும் நாடகம் நித்தமும் நாடகம் நினைவெல்லாம் காவியம். நித்தமும் நாடகம் நினைவெல்லாம் காவியம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லையே நம்மிடம்.